இலா யௌமித்தீன் வபஅத். அன்புள்ள சகோதரர்களே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம் அனைவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சோதனை என்னென்று கேட்டால், நாம் யூஸ் பண்ணுகின்ற சோசியல் மீடியா, சமூக வலைதளங்கள். சமூக வலைதளங்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு கத்தி மாதிரி. ஒரு கத்தியை நாம் எடுத்து ஒரு பழத்தையும் வெட்டலாம், இன்னொருத்தரை குத்தி கொலையும் செய்யலாம். ரெண்டுக்குமே அந்த கத்தி உபயோகிக்கப்படுகிறது. நாம் யூஸ் பண்ணுகிற சோசியல் மீடியாவை நல்ல முறையில் நம்ம யூஸ் பண்ணிட்டு போனோமாக இருந்தால் அது நலவு இருக்கும். இல்லை நாம கெட்ட முறையில் யூஸ் பண்ணி கொண்டு போனோமாக இருந்தால் அதில் மிகப்பெரிய கெடுதிகள் இருக்கும் என்பதை நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். சோசியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் அன்புள்ள சகோதரர்களே, இளைஞர்களே, நிறைய பேர் வந்திருக்கீங்க. ஒரு விஷயத்தை நாங்கள் நல்லா புரிஞ்சு கொள்ளணும். நாம் இந்த சோசியல் மீடியாவில் பண்ணுகின்ற ஒரு லைக், நாம் பண்ணுகின்ற ஒரு ஷேர், நாம் போடுகின்ற ஒரு போஸ்ட் இம்மைக்கும் மறுமைக்கும் பிரயோசனமா இருக்கிறதான்னு மட்டும் பார்க்கணும். நாம மௌத்தாகி விடுவோம் சகோதரர்களே. ஒரு ஒரு நக்கலாக ஒருத்தர் போஸ்ட் பண்ணிப்பார், நாம் அதை ஷேர் பண்ணுவோம் அல்லது சிரிச்சு ரியாக்ட் பண்ணி போட்டுருவோம். ஆனால் நாம் மௌத்தாகி விட்டாலும் அந்த போஸ்ட் அழியாம அப்படியே இருக்கும். நாம மௌத்தாகி கபருக்குள்ள இருப்போம். யாரெல்லாம் திருப்ப அதை ஷேர் பண்ணி கொண்டிருப்பார்களோ அத்துணை பேருடைய பாவத்தையும் கபருக்குள்ள சுமக்க வேண்டியிருக்கும். இந்த யதார்த்தத்தை நாங்கள் முதலாவது புரிஞ்சு கொள்ளணும். எனவே சோசியல் மீடியாவில் நான் போடுகின்ற பதிவு நான் மௌத்தானாலும் எனக்கு பிரயோசனம் தரக்கூடிய ஒரு பதிவாக இருக்கிறதா, இதை மட்டும் நாம் போட வேண்டும். இதிலிருந்து நம்மளை நாங்களே தற்காத்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது ஒரு விஷயம், சோசியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் நாம் செய்கின்ற சேவைகள், நாம் செய்கின்ற நல்ல பல காரியங்கள் அல்லாவுக்காக செய்தோமாக இருந்தால் அல்லாவுக்காக மட்டும் செய்கிறோம் என்ற ஒரு தூய்மையான எண்ணம் நமக்கு இருக்கணும். இல்லாமல் பிறர் நம்மளை புகழ வேண்டும் என்று பெருமைக்காக போட்டோமாக இருந்தால் அல்லாவிடத்தில் நாம் கொடுத்ததும் செல்லா காசாகிவிடும், நாம் போடுகின்ற போஸ்டும் வேஸ்டான ஒரு போஸ்ட் ஆகிவிடும். இன்றைக்கு நம்ம சமூக வலைத்தளங்களை பார்க்கிறோம். இலங்கையில் ஏற்பட்ட இந்த டிட்வா அப்படின்னு சொல்லக்கூடிய புயல், அதற்கு பின்னர் ஏற்பட்ட இந்த வெள்ள அனர்த்தம், அதற்கு பின்னாடி நம் நாட்டின் நாலா திசைகளிலும் பல்வேறுபட்ட தொண்டு நிறுவனங்கள், இளைஞர் கழகங்கள், சிவில் அமைப்புகள் என்று எல்லாமே நிவாரணப் பணிகளை சேர்த்தார்கள். இதுல ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சு கொள்ளணும். சில விஷயங்களை நாம போஸ்ட் பண்ணணும் கட்டாயம். ஏன்னா நம்ம மக்களிடத்திலிருந்து எடுத்தோம், அந்த மக்களிடத்திலிருந்து எடுத்தவைகள் அது மக்களுக்கு காட்டப்பட வேண்டும் என்பதற்காக கண்ணியம் கௌரவம் பேணி நம்ம போஸ்ட் பண்றோம், பிரச்சனை கிடையாது. ஆனால் அது தொடர்ச்சியாக ஒரு விளம்பரமாகுமாக இருந்தால் அது நம்மளுடைய ஈமானை பாதித்து விடும். அதை நாங்க கட்டாயம் புரிஞ்சு கொள்ளணும். அரசியல்வாதிகளை நாங்க பார்த்தோம்னு சொன்னால் அவர்களுடைய நிலையும் சில வேளை தலைகீழாக மாறி இருக்கிறது நாங்க பார்க்கலாம். அரசியல்வாதிகள் அல்லாஹ்வை கடுமையாக பயந்து கொள்ளணும். அமானிதம் என்று சொல்லக்கூடிய பொறுப்பு அல்லாஹ் தந்த ஒரு பொறுப்பு. அது வானமும் சுமக்க இயலான்னு சொல்லிச்சு, பூமியும் சுமக்க இயலான்னு சொல்லிச்சு, மலைகளும் சுமக்க இயலான்னு சொல்லிச்சு. அல்லாஹ் சொல்றான், இந்த அறிவு கட்ட மனுஷன் சுமந்து கொண்டிருக்கிறான். இந்த அமானிதமான பொறுப்பை ஒரு குடிமகனாக நான் எப்படி எடுத்துக்கொள்ளணும் என்று எல்லாருமே அல்லாஹ் பயந்து கொள்ளணும். இன்றைக்கு ஒரு ஒரு மோட்டிவேஷனுக்காக சில விஷயங்களை போடலாம். இளைஞர்கள் வாருங்கள், இங்க தேவைப்படுது சில ஆள் அணிகள், நீங்க வாருங்கள், நாங்க இப்படி செஞ்சு கொண்டிருக்கோம்னு போடலாம். ஆனா டெய்லி ஒரு லைவும், டெய்லி ஒரு போஸ்டும், டெய்லி ஒரு பேனரும் இருக்குமா இருந்தால் நாம் செய்கின்ற அமல்கள் அல்லாஹ்விடத்தில் செல்லா காசி போயிடும். மக்கள் பிரதிநிதியாக அனுப்பப்பட்ட அரசியல்வாதிகள் அவர்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும், நான் இருக்கின்ற உள்ளூராட்சி சபை, நான் இருக்கின்ற மாநகர சபை, எனக்கு கீழால் இருக்கின்ற ஒவ்வொரு பிரதேசத்திலும் இருக்கின்ற மக்கள் அதன் மூலம் பிரயோசனம் அடைய வேண்டுமாக இருந்தால் எந்த அளவுக்கு ஒரு முன்னெடுப்பு நான் செய்யணும் என்று தெரிஞ்சிருக்கணும். எல்லாருக்குமே தெரியும், கிட்டத்தட்ட இலங்கையில பன்னெண்டாம் மாசம் மாரிகாலம் என்பது. அப்ப அதற்கான முன்னெடுப்பு ஒரு அரசாங்கம் செய்யணும், ஒரு அரசியல்வாதி செய்யணும். ஒரு மழை வரப்போகிறது என்றால் வடிகான துப்புரவு செய்யணும், அது வேற குப்பைகள் அகற்றணும். அந்த மழை காலங்கள்ல மட்டும் போயிட்டு ஒரு போட்டோவுக்கு நிற்குமா இருந்தால், ஒரு நிவாரணத்தை கொடுக்கிறோமா இருந்தால், நம்முடைய இஹ்லாஸ் இல்லாதவைகள் எப்படி நாளைக்கு அல்லாஹ்விடத்துல கொண்டு செல்லப்படும்? ஒரு விஷயத்தை நாங்க நன்றாக புரிஞ்சு கொள்ளணும். அரசியல்வாதிகள் பிரிவார்கள், சேர்வார்கள், உலகத்தினுடைய யதார்த்தம் அது. ரெண்டு துருவ கட்சிகளாக இருப்பார்கள். ஒரு பிரச்சனை வந்தா எல்லாருமே ஒன்று சேர்ந்துட்டு இருப்பார்கள். அவர்களுக்கு பின்னால போய் அவர்களுக்காக இன்னொருத்தனுக்கு வம்பிழுத்து பேஸ்புக்ல கேவலமாக எழுதி இன்னொருத்தனை பகைச்சவர்கள் மௌத்தாகும் வரைக்கும் ஜென்ம பகையா இருப்பாங்க. அரசியல்வாதிகள் ஒட்டிக்கொள்வாங்க. எனவே அன்புள்ள சகோதரர்களே, அரசியல்வாதி நமக்கு சுதந்திரம் இருக்குது. இந்த இலங்கை ஜனநாயக நாட்டில் நாம் விரும்பியவருக்கு வாக்களிக்கணும் என்ற சுதந்திரம் இருக்குது. வாக்களிச்சிட்டோமா, மக்கள் பிரதிநிதியாக அல்லாஹ்வுக்காக அவரை நான் தேர்ந்தெடுத்துக்கிறேன், அதோட முடிஞ்சு விடணும். அன்புள்ள சகோதரர்களே, இது இல்லாமல் இஹ்லாஸ் இல்லாத வேலைகளுக்காக ஒரு அரசியல்வாதிக்கு பின்னால நம்ம போவோமாக இருந்தால் அல்லாஹ்வை கடுமையாக நாங்க பயந்து கொள்ளணும். இன்றைக்கு பேஸ்புக்கை திறக்க முடியாது. செய்கின்ற அமல்கள், செய்கின்ற நிவாரணங்கள், கொடுக்கின்ற பணிகள், களத்தில் நிற்கின்றவைகள் எல்லாமே ஒரு நாளைக்கு அஞ்சு போஸ்ட் வாருகின்ற அளவுக்கு அன்புள்ள சகோதரர்களே ஒரு கேவலமான ஒரு பணியாக சமூக பணி இருக்கிறது. சமூக பொறுப்புள்ள நான், சமூக பொறுப்பும் கடமையும் உள்ள நான் என் சமுதாய மக்களுக்காக இதை இறங்கி செய்ய வேண்டும் என்பது கடமை. நாங்க போஸ்ட் போடுறதால ஒன்றுமாக போடாது. எனவே அன்புள்ள சகோதரர்களே, கடும் கண்ணும் கருத்துமா இருக்கணும். சோசியல் மீடியா என்பது அது மிகப்பெரிய ஒரு வளம், வாஸ்தவம் தான். அதை யாரும் அதுல அப்டேட் பண்ணக்கூடாது, ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும், நல்லவைகளை ஊக்குவிக்கணும். ஆனால் அல்லாவை மறந்த போஸ்டா இருக்க கூடாது. அல்லாவை மறந்த செயல்பாடுக்கு உந்துதலும் பின்னால போவோமாக இருந்தால் நம்முடைய அமல்களும் பாழாகிவிடும். எண்ணத்தில் நல்ல எண்ணத்தை வளர்ப்போம். நான் நிற்கின்ற களப்பணி அல்லாவுக்காக செய்கிறேன், நாலு பேர் இதை பார்த்து பழகணும், வரணும், அவர்களும் நல்ல முறையில் தங்களை உற்சாகப்படுத்தி இந்த களத்துல நிக்கணும் ஒரு போஸ்ட் போடுங்க, உற்சாகப்படுத்துங்க. ஆனால் இதை செஞ்சு கொண்டிருக்கிறோம். இந்த வாகனத்தை ஏன் சகோதரர்களே அல்லாஹ்வை பயந்து கொள்ளணும். நம்முடைய உள்ளத்துக்கு தெரியணும், நான் செய்யறது நல்லமா, நான் செய்யறது கூடாதா, அல்லாஹ் தந்த அமானித பணியை நான் நிறைவேற்றிட்டேனா இல்லையா, ஹலாஸ், அதோடு முடிஞ்சிடணும். இல்லாமல் இதற்கு பின்னாடியும் நாம் அரசியல்வாதிகளுக்கு பின்னாலும் பெருமைக்காகவும் தற்பெருமைக்காகவும் கௌரவத்திற்காகவும் பெயரை பாதுகாப்பதற்காகவும் போனமாக இருந்தால் அது மட்டும்தான் உலகத்துல மிஞ்சும். நாளைக்கு அள்ளி கொண்டு வரும் அல்லாஹ்விடத்துல சொல்லுவார், நூறு மக்களுக்கு கொடுத்தேன், ஒரு அரசியல்வாதியாக இருந்து செஞ்சேன், அது செஞ்சேன். அல்லாஹ் தூக்கி முகத்துல வீசுவான். நீ செஞ்சது ஃபேஸ்புக்குக்காகத்தான், நீ செஞ்சது யூடியூபுக்காக, நீ செஞ்சது பிறர் புகழுக்காக, தூக்கி கொண்டு போண்டு அல்லாஹ் வீசுவான். இதற்கு பின்னால் போய் நம்மளுடைய அமல்களை அன்புள்ள சகோதரர்களை பாழாக்கி விட வேண்டாம். அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்ய வேண்டும். எனவே இந்த விஷயத்தில் சமகாலத்தில் மிக கண்ணும் கருத்துமாக நாங்கள் இருப்போம். அல்லாஹ் எங்களுடைய உள்ளத்தை தந்து அதிலிருந்து அகற்றப்பட வேண்டிய மிக முக்கியமான துர்க்குணங்களை அகற்றுவோம். உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவோம். நாலு பேரோடு நல்ல முறையில வாழ்ந்துவிட்டு சிரித்து மகிழ்ந்து விட்டு கொஞ்சம் ஒரு காலத்துக்காக இன்னொருத்தனை பகையாக்கிட்டு வாழாமல் ஒற்றுமையோடு சமூகத்தோடு இணங்கி நல்ல முறையில் வாழ்ந்து நாளைக்கு மறுமையில் அல்லாஹு தாலா ஐயத்து ஹன்னஃப்சுல் முத்துமா இன்னா அமைதி அடைந்த ஆத்மாவை என்று அழைக்கும் நேரமெல்லாம் லப்பைக் யா ரப், உன்னிடத்தில் ஆஜராகி விட்டோம் ரஹ்மானே என்று நானும் நீங்களும் என்னுடைய உறவுகளும் உங்களுடைய உறவுகளும் நபிமார்கள் நல்லடியார்கள் சாலிஹின்களோடு அந்த சுவன பூங்காவில் வலம் வருவதற்கு வல்ல ரஹ்மான் அருள் செய்வானாக. அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் வலி ஜமீஇல் முஸ்லிமீன மின் குல்லி தம்பின் வஸ்தக்ஃபிரு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். அகீமுஸ் ஸலாத்.